குறைந்த வருமானம் பெறும் குடும்ப மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் தலைவர்களும் ஒரே மேடையில் ரணில் தலைமையில். குறுகிய மணி நேரங்களில் கடவு சீட்டுகளை பெற்றுக் கொள்ளும் வாய்ப்பு. இஸ்ரேலை தண்டிக்க வேண்டும் கட்டாரின் சீட்டு. மீண்டும் கொழும்புக்கு திரும்பும் மஹிந்த. மஹிந்தவின் நிழலில் உருவான இலங்கையின் பெரும் செல்வந்தர்கள். மூட்டை முடிச்சுகளை கட்டும் மற்றும் ஒரு முன்னாள் ஜனாதிபதி. மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படுமா? மஹிந்தவின் சூசகமான எச்சரிக்கை. பொருளாதார ரீதியில் பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் புலமை பரிசில்களை வழங்கும் நிகழ்ச்சி திட்டம் ஆரம்பமாகியுள்ளது. குறித்த நிகழ்வானது கண்டி மாவட்ட செயலகத்தின் சபாநாயகர் ஜகந்த விக்ரமரத்ன தலைமையில் நடைபெற்றுள்ளது. வகையாவ பூர்ணவத்த மேற்கு கிராம சேவகர் பிரிவினைச் சேர்ந்த மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் 2025 மே 31ஆம் தேதி ஜனாதிபதி நிதியத்தின் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட கள ஆய்வின் போது அபிவிருத்தி திட்டங்களை செயல்படுத்துவது பொருத்தமானது என்பது கண்டறியப்பட்டது. அதன் ஒரு கட்டமாக பாடசாலை மாணவர்களுக்கு புலமை பரிசில் வழங்கும் நிகழ்ச்சி திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. அதன் முதற்கட்டமாக 28 மாணவர்களுக்கு புலமை பரிசில் வழங்கப்பட்டன. சுகாதார மற்றும் வெகுசன ஊடக பிரதி அமைச்சர் ஹங்சன விஜயமுனி, நாடாளுமன்ற உறுப்பினர் தனுர திசாநாயக்க, மத்திய மாகாண பிரதேச செயலாளர் MA Premasinghe, கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக்க உடவத்த மற்றும் பிரதேச செயலாளர்கள் மற்றும் ஏனைய அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதேவேளை 2026ஆம் ஆண்டில் நடைபெறும் பரீட்சைகள் தொடர்பான கால அட்டவணையை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன்படி 2025 கல்வி பொதுதராதார சாதாரண தர பரீட்சை 2026 பிப்ரவரி 17 முதல் 2026 பிப்ரவரி 26 வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையானது 2026 ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி முதல் 2026 செப்டம்பர் 5ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. அதேவேளை 2026ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையானது 2026 ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி அன்று இடம்பெறவுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான காப்போதர சாதாரண தர பரீட்சையானது 2026 டிசம்பர் 8ஆம் தேதி முதல் 2026 டிசம்பர் 17ஆம் தேதி வரை நடைபெறும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் உள்ள அனைத்து அரசியல் தலைவர்களும் ஒரே மேடையில் ஒன்று சேர வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் இளைய தலைமுறையை தவறாக வழிநடத்தப்படுவதை தடுக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த மேடை வெறுப்பு, கோபம், பொறாமை மற்றும் பேராசை இல்லாது இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இந்த முயற்சியின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமை தாங்க முடியும் என்றும் அவர் பரிந்துரைத்துள்ளார்.
அத்தோடு நாட்டின் எதிர்காலத்துக்கான தேசிய தலைமை ஒற்றுமைக்கும் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கட்சித் தலைவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் கட்சி மறுசீரமைப்பு உள்ளிட்ட புதிய முயற்சிகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த ஐக்கிய தேசிய கட்சி இளைஞர்களுடன் இணைந்து செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்றைய இளைஞர்கள் எதிர்கொள்ளும் அழுத்தங்கள் குறித்தும் வஜிர அபேவர்தன கவலை தெரிவித்ததுடன் பலர் தங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லை என்றும் கைபேசிகளில் அதிக நேரத்தை செலவிடுகின்றார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடவுச்சீட்டு விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட 4 மணி நேரத்துக்குள் உரிய நபருக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படும் என குடிவரவு மற்றும் குடியகழ்வு துறையின் துணை கட்டுப்பாட்டாளரும் ஊடக பேச்சாளருமான மகேஷ் கருணாதாச தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஒருநாள் சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு 1500 முதல் 2000 வரை கடவுச்சீட்டுகளும் வழக்கமான சேவைகளின் கீழ் சுமார் 1000 கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடவுச்சீட்டு பெற ஒரு நாள் சேவைக்கு 20,000 ரூபாவும் வழக்கமான சேவைக்கு 10,000 ரூபாவும் அறவிடப்படுகின்றது. கடவுச்சீட்டு விண்ணப்பிக்கும் போது தேசிய அடையாள அட்டையில் ஏதேனும் தெளிவின்மை இருந்தால் காலதாமதம் ஏற்படக்கூடும். எனவே கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது மக்கள் தங்கள் தேசிய அடையாள அட்டை மற்றும் பிறப்பு சான்றிதழில் கவனம் செலுத்தி அவை தெளிவாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். 16 வயதில் அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு பல ஆண்டுகளுக்கு பின் உடல் வடிவமைப்பில் மாற்றங்கள் ஏற்படுவதை கருத்தில் கொண்டு 10 ஆண்டுகளுக்கு கடவுச்சீட்டு வழங்கப்படும். மேலும் ஒரு நாள் சேவை மற்றும் வழக்கமான சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு சராசரியாக 4000 முதல் 5000 வரை அடையாள அட்டைகள் வழங்குவதாகவும் குடிவரவு மற்றும் குடியகழ்வு துறையின் துணை கட்டுப்பாட்டாளர் மேலும் தெரிவித்துள்ளார். சர்வதேச சமூகம் இரட்டை நிலைப்பாட்டை நிறுத்திவிட்டு இஸ்ரேல் இதுவரை செய்த குற்றங்களுக்கு அந்த நாட்டை தண்டிக்க தயாராக வேண்டும் என கட்டார் பிரதமர் அல்தானி வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் விவகாரத்தில் இனியும் இரட்டை நிலைப்பாடு எடுப்பதை சர்வதேச சமூகம் நிறுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கட்டாரில் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய எதிர்பாராத தாக்குதலால் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து அரபு மற்றும் இஸ்லாமிய தலைவர்களின் அவசர உச்சிமாநாடு ஒன்றை கட்டார் ஏற்பாடு செய்தது. இஸ்ரேல் தொடர்பில் சர்வதேச சமூகத்தை அல்தானி சாடியுள்ளார். இரட்டை நிலைப்பாட்டை கைவிட்டு இஸ்ரேல் செய்த அனைத்து குற்றங்களுக்கும் அதை தண்டிக்க சர்வதேச சமூகம் முன்வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நமது சகோதர பலஸ்தீனிய மக்கள் மீது தொடர்ந்தும் நடத்தி வரும் அழிவு போருக்கும் அவர்களை அவர்களின் நிலத்திலிருந்து வெளியேற்றுவதை நோக்கமாக கொண்டவர்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது என்பதை இஸ்ரேல் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அல்தானி குறிப்பிட்டுள்ளார். காசா போரை முடிவுக்கு கொண்டுவர எடுக்கப்படும் முயற்சிகளை சீர்குலைக்க இஸ்ரேல் அனுமதிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் மிகப்பெரிய இராணுவ முகாம் ஒன்றை தங்கள் நாட்டில் பராமரித்து வரும் கத்தார் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போரினை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா மற்றும் எகிப்துடன் இணைந்து பல முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றது. ஆனால் அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராகும் ஹமாஸ் தலைவர்களை ஒவ்வொரு கட்டமாக இஸ்ரேல் படுகொலை செய்து வருகின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை கத்தாரில் ஹமாஸ் தலைவர்கள் மீது அப்படியான ஒரு தாக்குதலை முன்னெடுத்த இஸ்ரேல் தற்போது அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் எதிர்ப்பை எதிர்கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் திங்களன்று நடக்கும் உச்சி மாநாட்டில் இஸ்ரேலுக்கு எதிராக என்ன நடவடிக்கை என்பது உறுதி செய்யப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விரைவில் கொழும்புக்கு திரும்புவார் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான் தெரிவித்துள்ளார். தேவையான வசதி அனைத்தும் கிடைத்தவுடன் மஹிந்த ராஜபக்ச மீண்டும் கொழும்புக்கு திரும்ப உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ஒருவரின் ஓய்வு வாழ்க்கைக்கான அனைத்து வசதிகளையும் வழங்குவது அரசின் கடமைகளின் ஒரு பகுதியாகும் என்றும் சஞ்சீவ எதிரிமான் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மஹிந்த ராஜபக்சவுக்கு சரியான மதிப்பை வழங்க இந்த அரசாங்கம் தயாராக இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச எப்படி யுத்தத்தை நிறுத்துவதற்கு தலைமை தாங்கினாரோ அதேபோல பாரிய ஊழல் மோசடிகளுக்கு அவர் தலைமை தாங்கினார். எனவே ஊழல்வாதிகள் அனைவரும் பெரும் செல்வந்தர்களாகினர் என தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுவீர தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்கும் சட்டமூலத்திற்கு பொதுமக்களிடத்தில் நல்ல வரவேற்பே காணப்படுகின்றது. எதிர்காலத்தில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இதுவே பொருந்தும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இல்லாதொழித்தவர்கள் தான் இன்று ஜனாதிபதி உரித்துரிமைகளை நீக்கும் சட்டங்களுக்கு எதிராக பேசுகின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் அரசு உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறினார்கள். அவர்கள் ஆதரவாளர்களை அழைத்து ஊடக கண்காட்சி நடத்தவில்லை. ஏனெனில் அவர்களுக்கு எதிர்கால அரசியல்களுக்கான எவ்வித தேவையும் கிடையாது. இயற்றப்பட்ட இந்த சட்டம் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் எதிர்காலத்தில் செல்லுபடியாகும். ஆகவே இது அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிடுவது முறையற்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச யுத்தத்துக்கு தலைமை தாங்கினார் என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் யுத்த வெற்றியை குறிப்பிட்டுக் கொண்டு மக்களின் வரிப்பணத்தின் ஊடாக முழு குடும்பத்தையும் வளப்படுத்திக் கொள்ள முயற்சிப்பது எந்த அளவுக்கு நியாயமானது? இவர் யுத்தத்துக்கு தலைமை தாங்கியதை போன்று நாடு வங்குரோத்து நிலையடைவதற்கும் தலைமை தாங்கினார் என்பதை நாட்டு மக்கள் மறக்கப் போவதில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் அரசு ஆதரவு ஊழல் மோசடி இடம்பெற்றது. எவ்வித நடவடிக்கைகளையும் அவர் மேற்கொள்ளவில்லை. ஊழல்வாதிகள் செல்வந்தர்களாகினார்கள், நாட்டு மக்கள் ஏழையாகினார்கள். நாடு வங்குரோத்து நிலையடைவதற்கு ராஜபக்சர்கள் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது என்பதை ஒருபோதும் மறக்கக்கூடாது என்று வலியுறுத்தியுள்ளார்.
கொழும்பில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியேறுவதற்கான தனது உடைமைகளை தயார் செய்து வருவதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். அடுத்து வரும் சில தினங்களில் உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி விடுவதாக மைத்ரிபால தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதம் நீக்கும் சட்டம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அனுர அரசாங்கம் உங்களை பழிவாங்குகின்றதா என மைத்திரியிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. ஜே.ஆர். ஜெயவர்தன காலத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வீட்டு வசதி மற்றும் அமைச்சரவை அமைச்சர்களுக்கு வசதிகள் வழங்கும் சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டத்திற்கு அமைய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வீடு வழங்கப்பட்டன. புதிய அரசாங்கம் சட்டத்தை ரத்து செய்யும் நிலையில் நாங்கள் வெளியேறுகின்றோம். அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது குடும்பத்துடன் கொழும்பில் இருந்து ஹம்பாந்தோட்டை ஹாட்டன் இல்லத்திற்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தற்போதைய சூழ்நிலையில் இன்னும் ஒரு யுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எனினும் எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்றும் மஹிந்த ராஜபக்ச எச்சரிக்கை விடுத்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நாட்டில் நிலவிய யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததை எண்ணி நான் தற்போது மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் அதனை நான் எனது அதிர்ஷ்டமாக கருதுகின்றேன். அப்போது என்னுடன் சிறந்த அமைச்சர்களும் சிறந்த இராணுவ தளபதிகளும் உடனிருந்தனர். அதனாலேயே எங்களால் போரை வெற்றி கொள்ள முடிந்தது. தற்போதைய சூழ்நிலையில் நாட்டில் இன்னும் ஒரு யுத்தம் ஏற்பட வாய்ப்பு இல்லை. எனினும் எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என தெரிவித்துள்ளார்.